வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட சில மாத்திரைகளை எப்படி போடணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். அதாவது இப்போது ஒரு சர்க்கரை நோய்க்காக ஒரு பேஷண்ட் கிட்ட டாக்டர் வந்து மாத்திரைகள் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. காலைல ஒன்று நைட் ஒன்று போடுங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து நிறைய பேஷண்ட்ஸ் இந்த தப்பு பண்ணி பார்த்துருக்கேன். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுவாங்க. இல்லை கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது, எனக்கு சுகர் அன்றைக்கி நிறைய இருக்க மாதிரி இருந்தது, அன்றைக்கி மட்டும் போட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. உங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் டாக்டர்கிட்ட போங்க, ப்ளட் டெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அப்போ மாத்திரைகளை குறைச்சிருவாங்க. சுகர் மாத்திரையெல்லாம் வந்து சர்க்கரை நோய்க்கான மாத்திரைகள்லாம் தினமும் போடணும். உங்களுக்கு அதனால் தலை சுற்றுதுன்னா குறைச்சிக்கலாம். இல்லை சுகர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தலை சுற்றுதுன்னா மாத்திரை ஜாஸ்தி பண்ணணும். அதனால் உங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்த்து ப்ளட் டெஸ்ட்டோட நீங்கள் அதை மாற்றிக்கலாம். அதே போல் தைராய்டு டேப்லெட்ஸ்லாம் ஏன் தினம் போடணும் அப்படின்னா, உங்களை தைராய்டுன்னு ஒரு கிளாண்ட் இருக்குது, இங்கே ஒரு சுரப்பி இருக்குது. அதுலேருந்து தைராய்ட்ஸுன்ற ஒரு ஹார்மோன் நார்மலாக எல்லாருக்கும் ரத்தத்தில் இருக்கும். அது உங்களுக்கு குறைச்சலாக இருக்கிறதுனால கொடுக்கறது. அந்த மாத்திரை வந்து ஒரு நாள் தான் உங்களுக்கு தாங்கும். அதோட அதுக்கப்புறம் அது இருக்காது உங்கள் ரத்தத்தில். அதனால தான் அடுத்த நாள் மாத்திரை கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால அதையும் தினம் போட வேண்டியிருக்கும். அதே போல் ப்ளட் ப்ரெஷர் மாத்திரை, இது ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து கோபமாக வந்தது அப்படின்னா ப்ளட் ப்ரெஷர் ஜாஸ்தின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்போ மட்டும் தான் நான் போட்டுக்கிறேன். அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கு வந்து ப்ளட் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிறது உங்களுக்கு பழகிருச்சுன்னா உங்களுக்கு இருக்கிறதே தெரியாது. திடீர் திடீர்னு ஜாஸ்தியானால் தலைவலி வரும், அந்த மாதிரிலாம் சில பேருக்கு தெரியும், கோவப்படுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் வந்து எப்பவுமே ஜாஸ்தியாக இருந்தால் உங்களுக்கு உடம்புக்கு பழகிட்டு அது உங்களால் தெரியாது. ஆனால் உள்ளே அது பிரச்சனை பண்ணிகிட்ருக்கும். அதனால் அப்போ அதே போல் ப்ளட் ப்ரெஷர் மாத்திரையும் ஏன் தினம் போடணுன்னா, ஒரு நாளைக்கு தான் அது ப்ளட் ப்ரெஷர் குறைக்கிது. அதனால தான் அடுத்த நாள் திருப்பி போட வேண்டியிருக்கு. ஸோ அதனால் தினம் போட வேண்டிய மாத்திரைகளை தினம் போடுங்க, விட்டு விட்டு போடாதீங்க. அப்படியே உங்களுக்கு அது ஜாஸ்தின்னு தோணுச்சுன்னா உங்கள் டாக்டர்கிட்ட பேசுங்க, சொல்லுங்கள் எனக்கு இந்த மாதிரி ப்ரா பிரச்சனை இருக்குன்னு. அவங்க அப்புறம் குறைச்சிக்கோங்க. அது குறைச்சாலும் தினம் போட வேண்டியதை தினம் போடணும். வணக்கம்.